இப்போ எல்லா சாதியிலுமே சாதி பெருமை பேச ஆள் இருக்காங்கல்ல, சாதி பெருமை சாதி பற்று அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ குறிப்பாக பட்டியலின சாதியிலேயே வந்து தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்களே, அவங்க என்னென்னு பேசுகிறாங்க இன்றைக்கி இளைஞர்கள் பெரும்பான்மையாக? அவங்க வந்து நான் ஆண்ட சாதி, சாதி பெருமை, சாதி பற்று, எங்கள் சாதி பற்று அப்படிங்கிற கான்செப்டில் போகிறாங்களே, அதுமாரி பறையர் சாதியினரும் போகணும் அப்படிங்கிறதா இவனோட ஆசை. அதுமாரி கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க அந்த சாதியிலையும், பறையர் சாதியிலையும் கொஞ்சம் இளைஞர்கள் அது மாதிரி இருக்காங்க. அவங்கெல்லாம் தூண்டுறது, அவங்கள தூண்டி அதை பெரும்பான்மையானால் திருமாவளவனா அந்த கம்யூனிட்டிலேருந்து பிரிக்கலாம், அதாவது பட்டியலின மக்கள்கிட்டேருந்து பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் பேசுகிறாப்புல. தமிழ் சமூகத்தில் எந்த சாதியும் இழிசாதி கிடையாது, அது இடையில கற்பிக்கப்பட்டது, இடையில நுழைக்கப்பட்டது தான். அது ஒன்று நீ ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. இதுக்கு மாணிக்க வாசகரை தூக்கிட்டு வர, மாணிக்க வாசகரே சொல்லிட்டாரு சிவனே பறையன் தான் அப்படிலாம் சொல்லிட்டு வர. சரி, சிவன் பறையன் ஆகிட்டாரு. இப்போ பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு நேராக இப்போ இருபத்தஞ்சி சதவீதம் இடஒதுக்கீடு ஆயிடுமா? சிவன் பறைய சாதியாக இருக்கிறதுனால அந்த மக்களோட இடஒதுக்கீடு உயருமா? முடியுமா? அது மாதிரி அப்படிலாம் முடியாது. பொலிட்டிக்கலாக தான் அதுக்கு முடிவு எடுக்க முடியும். ஆ என்ன ஒரு அயோக்கியத்தானே, என்ன ஒரு பொறுக்கித்தன அரசியல் பேசுகிற நீ? அப்புறம் இவன் சொல்கிறான்ல, தலித்திய பக்கம் இழுத்துட்டு போகிறாரு திருமாவளவன் அப்படின்னு சொல்கிறான்ல. தலித்திய கோட்பாடு திருமாவளவன் தான் உருவாக்குனாரா? ஆ அந்த கோட்பாடுக்கு முன்னோடிலாம் கிடையாதா? ஏன் Ambedkar குறித்து பேசு. Ambedkar பேரை வச்சுருக்காங்க அந்த மக்கள். தன்னோட பையனுக்கு அம்பேத் Ambedkar னு பேர் வைக்கிறாங்க பற்றால. Ambedkar மே பேசுன தலித்திய பற்றால வைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து அவங்க வசிக்கிற குடியிருப்புக்கு Ambedkar நகர், Ambedkar தெருன்னு வைக்கிறாங்க. அப்புறம் அவங்களோட சொந்த முயற்சியால் அவங்க வசிக்கிற பகுதியில் Ambedkar உக்கு சிலை நிறுவுறாங்க சொந்த செலவில். ஓகேங்களா? இந்த பற்றெல்லாம் எப்படி உடைக்க போகிறீங்க? Ambedkar ஒரு தலித்தியவாதி, Ambedkar ஒரு தலித்தியம் பேசியிருக்காரு, அவருக்கும் பறையருக்கும் என்ன உறவு அப்படிங்கிற அரசியலை நீங்கள் என்னைக்கு பொதுவெளியில் பேச போகிறீங்க? நீங்கள் பேசுங்க, பேசுனா அவனுக்கு செருப்படி விழுவும். இவன் ஆனால் பேச மாட்டான் பார்த்துங்களா, அதை மட்டும் தெளிவாக இருப்பானுங்க. Ambedkar இழுத்துட்டு வாங்க. அப்புறம் வந்து இந்த மக்கள்கள் வந்து பூர்வீக பௌத்தர்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இந்த மக்கள்கள் பூர்வீக பௌத்தரா பௌத்தர் இல்லையாங்கிறது வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் முடிவு பண்ணிட்டோம். தற்கூரி நாய் நீ முடிவு பண்ணக்கூடாது இல்லை அதை. பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதான் பட்டியலின மக்களை வந்து பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு காரணம் வந்து பௌத்தம் வந்து நம்மளோட பூர்வீகம் அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டுமே கிடையாது. பௌத்தத்தில் குறைஞ்சபட்ச சமத்துவமாவது இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் தான். அப்புறம் திருமாவளவன் தான் பௌத்தத்தை இங்கே பரப்புரை பண்ணுறாப்புல, பௌத்தத்துக்கான அத்தாரிட்டி மாதிரி பேசுகிறான்ல, இவன் விமர்சனம் பண்ணுறான்ல. பௌத்தத்துக்கான அத்தாரிட்டி யார்? ரெண்டு பேர் இருக்காங்க முன்னோடி. ம் அயோத்திதாச பண்டிதர் இருக்காருங்க தமிழ்நாட்டில், அங்கே Ambedkar இருக்காரு. அவங்களை குறித்து நீ பேசணும்ல ஃபஸ்ட்டு. நேராக போய் அவங்கள அடிச்சுட்டு தானே இங்கே வந்து பேசணுமே. ஆ பூர்வீக மதம்லாம் கிடையாது பௌத்தம், அதனால் நாங்கள் பின்பற்ற மாட்டோம், தலித்திய பேசுகிறவங்க பக்கம் போகக்கூடாது, Ambedkar ஐ ஃபாலோ பண்ணாதீங்க, அயோத்திதாச பண்டிதரை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு இந்த நாய் பேசுமா? வாய் திறக்குமா? திறக்க மாட்டுது பார்த்துங்க. தந்திரமாக திருமாவளவன் மட்டும் விமர்சனம் பண்ணுது. திருமாவளவன் மட்டும் தானே பௌத்தத்தை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. ஆ இதெல்லாம் யாருக்கு எரியும் வயிறு? நீங்கள் நினச்சி பாருங்க. பௌத்தத்துக்கு பட்டியலின மக்கள் மாறினா யாருக்கு வயிறு எரியும்? நேராக ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வாய் எரியும். இவன் தமிழ் தேசியவாதியா? ஆர்எஸ்எஸ் போடுற எலும்பு துண்டை பொறுக்கி திங்கிற நாய் தானே நீ, அதான் நீ இந்த பேச்சு பேசுகிற.
பட்டியலின மக்கள் பௌத்தத்துக்கு மதம் மாறினா மட்டும்தான் அவர் ஆதரிக்கிறாரா? இஸ்லாத்துக்கு மதம் மாறினாலும் அவர் ஆதரிக்கிறார். அதையும் பற்றி பேசு. இஸ்லாத்துக்கு மதம் மாறுறா ஆதரிக்கிறார் Thirumavalavan, அதனால் இது Thirumavalavan பக்கம் போகாதீங்க யாரும் பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்லு. தெம்பு திராணி இருந்தா நீ சொல்லு. இவன் சொல்ல மாட்டான் அதெல்லாம். பௌத்தத்துக்கு மாறினா மட்டும் பேசுகிறான்ல பொதுவெளியில் வந்து இஸ்லாத்துக்கு மதம் மாற்றுறாரு Thirumavalavan அப்படின்னு பேசானே. பேசுனா அப்பட்டமாக தெரியும் ஆர்எஸ்எஸ் காரன்னு. அதனால் அதை மட்டும் மௌனமாக பேசுவான் பார்த்துக்குங்க. இதை மட்டும் வெளிப்படையாக பேசுவார் இந்த அரசியலை மட்டும். எவ்வளோ ஒரு அயோக்கியத்தானா? ஆ.